வைல்ட் அனிமல்ஸை காட்டுக்குள்ளேயே போய் ட்ராக் பண்ணி அந்த ஃபீலை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுமா? உடனடியாக ஜங்கிள் பாய் சஃபாரியை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆஃப்ரிக்காவில் நிறைய மரங்களும் நிறைய அனிமல்ஸும் ஒன்றா சேர்ந்து ஒரே இடத்துல வாழ்கிற இந்த இடம்தான் கென்யாவில் இருக்க மசை மாரா. இந்த ஒரு காட்டில் இருக்க நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ரேரான கதையை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ஒரு வேகம், அமைதி, 4 சிப்ளிங்ஸை பற்றின ஒரு சர்வைவல் கதை. இது ஒரு யூனிக்கான சீட்டா ஸ்குவாடோட கதை, 4 சிப்ளிங்ஸோட கதை. ரத்தத்தால் மட்டும் ஒன்றா சேராமல் சர்வைவல்காக ஒன்று சேர்ந்தவங்க. மசை மாராவில் இந்த ஒரு நாள் ஆரம்பிக்குது. ஒரு புதருக்கு பின்னாடி ஷேடோஸில் ஒரு சீட்டா படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கு. சுற்றி இருக்க அட்மாஸ்பியர் சூடாக, ஒரு அசைவு கூட இல்லாமல் அமைதியாக இருக்குது. என்ன தான் ரெஸ்ட்டில் இருந்தாலும் எப்போவுமே ஒரு ப்ரிடேட்டர் அதை சுற்றி பார்த்துட்டே அலர்ட்டாக தான் இருக்கும். தன்னோட காதை அசைச்சு அதை சுற்றி கேட்குற சவுண்ட்ஸ் எல்லாத்தையும் அதை நோட் பண்ணுது. எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் இந்த ஒரு சிறுத்தை அமைதியாக எழுந்துக்குது. இந்த ஒரு சிறுத்தை 4 சிப்ளிங்ஸில் ஒன்று. இவங்க 4 பேரும் ஒன்று சேர்ந்தா இவங்களோட ஸ்ட்ரென்த்தே வேறு ரேஞ்சில் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு இந்த சிறுத்தை தனியாக தான் இருக்குது. சீட்டா முகத்தில் அதோட கண்ணிலேருந்து அதோட வாய்க்கிட்ட வர பிளாக் லைன்ஸ் வெறும் லுக்ஸ்க்காக மட்டும் இல்லை. இந்த ஒரு லைன்ஸ் சூரியன்லேருந்து வர வெளிச்சத்தை ரொம்பவே கம்மி பண்ணும். அதனால் சீட்டாஸால் பகலில் நல்லாவே வேட்டையாட முடியும். இந்த ஒரு சிறுத்தை மெல்லமாக தன்னோட காலை நக்கிட்டுருக்கு. இப்படி பண்ணுறதுனால இந்த ஒரு சீட்டாக்கு நல்ல கம்ஃபர்ட்னஸ் கிடைக்கும். ஒரு காட்டில் தன்னை க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்பவே ஒரு ரேர் பீஸ் ஆஃப் கம்ஃபர்ட். இப்படி ஒரு அனிமல் காட்டில் பண்ணுதுன்னா அது ரொம்பவே சேஃபாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். காலையில் அடிக்கிற வெயிலில் புல்வெளிங்க எல்லாமே கோல்டன் கலரில் தெரியும். காற்று மெல்லமாக மேலே அடிக்கும். ஸோ இந்த ஒரு அழகை இந்த சிறுத்தை காட்டுக்கு நடுவில் உக்காந்து நல்லா ரசித்து பார்த்துட்ருக்கு.
ரொம்பவே கிரேஸ்ஃபுல்லாக ரொம்ப அமைதியாக இந்த சிறுத்தை இந்த இடத்த விட்டு நடந்து போகுது. இந்த ஒரு நட வாக் ஆஃப் ஸ்ட்ரென்த் அப்படின்னே சொல்லலாம். ஹண்ட் பண்ணும்போது இந்த சத்தமில்லாமல் நடக்கிற இந்த ஒரு ஸ்கில் சீட்டாக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பெரிய பெரிய கிராசஸ் இருக்க இந்த ஒரு காட்டில் இந்த சிறுத்தை தனியாகவே ரொம்ப நேரம் நடந்து போயிட்டே இருக்குது. ஆனால் இந்த ஒரு ஜேர்னியில் ரொம்ப நேரம் இது தனிமையில் இருக்க போகிறது இல்லை. அப்போது இந்த ஒரு சிறுத்தை தூரத்தில் எதையோ பார்க்குது. இது அந்த சிறுத்தையோட one of the elder brothers. பொறுமையாக நிழல்லேருந்து எழுந்து வெளியே வந்து பார்க்குது. ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே மற்ற ரெண்டு சிப்ளிங்ஸுமே இருக்குது. இந்த நாலு சிறுத்தையும் ஒவ்வொருத்தராக ஒன்று சேர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த நாலு சிறுத்தைங்களும் ஒன்றா சேர்ந்து ஒரே இடத்துல எதையோ பார்த்துட்டு உக்காந்துட்ருக்காங்க. புல்வெளிகளில் ஏதோ சத்தம் கேட்குது. பக்கத்தில் ஏதோ சலசலப்பு கேட்க சீட்டாங்களுக்கு புரியுது தனக்கு இரை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அப்போ ஒரு சிறுத்தை மெல்லமாக எழுந்து வந்து அசையாமல் அப்படியே நிற்குது. தூரத்தில் இருக்க இம்பாலா கூட்டத்தை உத்து பார்த்துட்டே இருக்குது. வேட்டையாடணும்னா அதுக்கு பொறுமை ரொம்பவே தேவை. ஆனால் சீட்டாங்களுக்கு நேச்சர் சாதகமாக இல்லை. சன்லைட் கம்மியாகுது, க்ளவுட்ஸ் எல்லாமே ஒன்று சேருது, காடே நிழலில் சூழ்ந்து போயிருக்கு. சிறுத்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டென்ஷன் பில்ட் ஆகுது. அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ பக்கத்தில் காட்டுக்குள்ளேருந்து ஒரு காட்டு பன்னி வந்து அங்கே புல் மேய ஆரம்பிக்குது. நம்ம சிறுத்தைங்க அதை நோட் பண்ணுது. இந்த காட்டு பன்னியை வேட்டையாடலாமான்னு இவங்க மூணு பேரும் அதை உத்து பார்த்துட்டே இருக்கு. ஆனால் இந்த இடத்துல அது மட்டும் இல்லை. இன்னொரு பக்கத்துலேருந்து ஒரு வரி குதிரை கூட்டம் ஒன்று அந்த சைடு கிராஸ் ஆகி போகுது. ரெண்டு சிறுத்தைங்க திரும்பி அந்த ஜீப்ராஸை பார்த்துட்டே லேசாக தடுமாறுது. சின்ன இரையா இல்லை பெரிய இரையா, யாரை வேட்டையாடலாம் அப்படின்னு இதுங்க யோசிச்சுட்ருக்கு. சிறுத்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எனர்ஜி கம்மியாகுது. வேட்டையாட இருந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கையை விட்டு போகுது. ரெண்டு சிறுத்தைங்க யாரை வேட்டையாடலான்ற கன்ஃபியூஷன்லேயே டயர்டாகி படுத்துக்குதுங்க. ஆனால் ஒரு சிறுத்தை மட்டும் நம்பிக்கையை கைவிடாமல் இன்னும் காத்துட்ருக்கு.
இந்த ஒரு சிறுத்தை மட்டும் அதோட குரூப்லேருந்து பிரேக் ஆகி அந்த காட்டுப்பன்னியை நோக்கி நடந்து போயிட்டுருக்கு. தன்னோட இரையை நோக்கி இந்த சீட்டா காட்டுப்பன்னியை நோக்கி போக அந்த காட்டுப்பன்னியும் டேஞ்சரை சென்ஸ் பண்ணுது. அந்த காட்டுப்பன்னி அங்கேருந்து வேகமாக எஸ்கேப் ஆகி காட்டுக்குள்ளேயே திரும்பி ஓடுது. ஸோ இந்த ஒரு ஹண்ட் இந்த சிறுத்தைக்கு தோல்வியில் முடியுது. ஆனால் இந்த சிறுத்தை அங்கேயே நிற்கிது. எந்த விதமான கோபமும் இல்லை, எந்த விதமான ஃப்ரஸ்ட்ரேஷனுமே இல்லை. அதோட தோல்வியை அதை அக்செப்ட் பண்ணிக்குது. ஆனால் அதோட ஜேர்னியோட முடிவு இது கிடையாது. ஏன்னா அதோட ஃபேமிலி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பொறுமையாக அதோட ஃபேமிலிக்கிட்டேயே அது திரும்பி போகுது. இந்த ஒரு பிரதரை அவங்க ஃபேமிலி வரவேற்கிறாங்க. இப்போ 4 பேரும் ஒன்றா சேர்றாங்க. அந்த ஒரு தருணத்தில் அந்த காடு ஒரு ரேரான விஷயத்தையே பார்க்குது. ஒரு ப்ரிடேட்டர்ஸ்குள்ளே இருக்க அந்த ஒரு பாசம். இது வெறும் ஒரு ஹண்டிங் டீம் மட்டும் கிடையாது, ரத்தத்தால் ஒன்றா சேர்ந்த ஒரு அழகான ஃபேமிலி. மறுபடியும் அவங்க ஒன்றா சேர்ந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த காடு இன்னும் இருட்டாக தான் இருக்குது. ஆனால் இவங்களோட பாண்ட் நல்லா வெளிச்சமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் சர்வைவல்காக போராடுற இந்த ஒரு இடத்துல இந்த சீட்டாங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்காங்க. சில நேரங்களில் ஸ்ட்ரென்த்துன்றது ஒரு ஸ்பீடோ இல்லை வேட்டையாடுற ஸ்கில்ஸோ மட்டும் கிடையாது. ஒரு ஃபேமிலியே மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து தான். அண்ட் அப்படிப்பட்ட இந்த ஒரு ஃபேமிலி தான் Nashipai Cheetah Squad. Wild அனிமல்ஸை காட்டுக்குள்ளேயே போய் ட்ராக் பண்ணி அந்த ஃபீலை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுமா? உடனடியாக ஜங்கிள் பாய் சஃபாரியை கான்டாக்ட் பண்ணுங்கள்.